ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களிப்படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டிறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா. மெய்மை கொண்ட நூலையே அன்போடு வேதமென்று ஓதுவாய் வா வா வா, பொய்மை கூறல் அஞ்சுவாய் வா வா வா, பொய்மை நூல்களற்றுவாய் வா வா வா, நோய்மையற்ற சிந்தையாய் வா வா வா, நோய்களற்ற உடலினாய் வா வா வா, தெய்வ சாபம் நீங்கவே நங்கள் சீர் தேசம் மீது தோன்றுவாய் வா வா வா. இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா வளத்தினாய் வா வா வா, ஒளியிழந்த நாட்டிலே நின்றேறும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா, கலையிழந்த நாட்டிலே முன்போலே கலை சிறக்க வந்தனை வா வா வா, விளையும் அன்பு யாவையும் பார்த்தன் போல் விழியினால் விளக்குவாய் வா வா வா. வெற்றி கொண்ட கையினாய் வா வா வா, வினய நின்ற நாவினாய் வா வா வா, முற்றி நின்ற வடிவினாய் வா வா வா, முழுமை சேர் முகத்தினாய் வா வா வா, கற்றலொன்று பொய்கிலாய் வா வா வா, கருதியத்தியற்றுவாய் வா வா வா, ஒற்றுமைக்குள் உய்யவே நாடெல்லாம் ஒரு பெருஞ்செயல் செய்வாய் வா வா வா. நன்றி.